வாங்க, இன்னைக்கு நாம ஒரு பிரபலமான டிவி சீரியலை பத்தி ரசிகர்கள் உண்மையிலேயே என்ன நினைக்கிறாங்கன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது மூலமா இப்போதைய ஆடியன்ஸ், அதாவது நம்மள மாதிரி ஆட்கள் டிவி நிகழ்ச்சிகளை எப்படி பார்க்கறாங்க, அவங்களோட உறவு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம மனசுல வர முத கேள்வி இதுதான்.
கேஆர்னு அவங்க செல்லமா கூப்பிடுறது அந்த சீரியலோட மெயின் காதல் ஜோடியத்தான். ஒருவேளை அது கதிர்ராஜி அப்படின்னு இருக்கலாம். அவங்க வர்ற காட்சிகள் மேல ரசிகர்களுக்கு எவ்வளவு பிரியம் இருக்குன்னு இது காட்டுது. நிறைய பேர் இந்த சீரியலே இவங்களுக்காகத்தான் பாக்குறாங்கன்னு சொன்னா அது மிகையாகாது.
அதே ஜோடிக்குள்ள ஒரு சின்ன செல்ல சண்டை வந்தா கூட அத கூட ரசிகர்கள் ரசிக்கிறாங்க பாருங்க. ராஜி கோவப்படுறதுல அப்படி ஒரு ஆனந்தம் காத்து இருக்குன்னு சொல்றாங்க. அந்த சண்டையில கூட ஒரு கியூட்னஸ பாக்குறாங்க.
இங்க பாருங்க, 610 எபிசோடுக்கு மேல காத்திருந்து ஒரு சீனுக்காக நன்றி சொல்றாங்கன்னா இதுல இருந்து என்ன தெரியுது? அவங்க எவ்ளோ பொறுமையா, எவ்ளோ இன்வெஸ்டடா இந்த கதையை பாக்குறாங்கன்னு புரியுது. ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நோட் பண்றாங்க.
சோ மொத்தத்துல அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பார்த்தா, இந்த கேஆர் ஜோடியோட கெமிஸ்ட்ரி, பூ கீழே விடுற மாதிரி சின்ன சின்ன எமோஷனல் சீன்க, அப்புறம் பாண்டியன் கோமதி மாதிரி மத்த ஜோடிகளோட கதையும் கூட, ஏன் ஒரு பர்த்டே கிஃப்ட் மாதிரி குட்டி டீடைல்ஸ் கூட அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட் மாதிரி.
சரி, ஒரு பக்கம் இவ்வளோ அன்பு இருக்கு, ஆனா நாணயத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்குல்ல. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நேசிக்கும் போது அதுல சின்னதா தப்பு நடந்தா கூட ஏமாற்றமும் கோபமும் அதிகமா தானே வரும். இப்போ அந்த பக்கத்தை பார்க்கலாம்.
உதாரணத்துக்கு இந்த கேள்வியை பாருங்க. ராஜி போலீஸ் ஆகுறதா என்னாச்சு அப்படின்னு ஒருத்தர் சிரிக்கிற எமோஜியோட கேக்குறார். ஆனா அந்த சிரிப்புக்கு பின்னாடி ஒரு பெரிய ஏமாற்றம் இருக்கு. ஒரு கேரக்டரோட முக்கியமான லட்சியத்தை அப்படியே பாதியில மறந்துட்டா இவ்ளோ நாள் கூடவே டிராவல் பண்ண ரசிகர்களுக்கு எப்படி இருக்கும்?
இது கதை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஆனா இன்னொரு முக்கியமான ஏமாற்றம் இருக்கு. அது டெக்னிக்கலானது. அது என்னன்னா ரன் டைம், அதாவது எபிசோடோட நீளம். வெறும் 23 நிமிஷம். ஒரு ரசிகர் கரெக்டா டைம் நோட் பண்ணி சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்க, இரவு 7:59க்கு ஆரம்பிச்சு 8:22க்கு முடிஞ்சிடுது. இதுல விளம்பரமெல்லாம் போயிடுச்சுன்னா கதை எவ்வளவு நேரம் இருக்கும்? இது அவங்களுக்கு ஒரு பெரிய குறையா இருக்கு.
ஆனா ரசிகர்கள் வெறும் குறை மட்டும் சொல்லல. அவங்க ஒரு படி மேல போய் ஒரு அன்அபிஷியல் ஸ்கிரிப்ட் கன்சல்டன்ட் மாதிரியே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. விமர்சனமும் பண்றாங்க, கூடவே சூப்பரான சஜஷன்ஸும் கொடுக்கறாங்க.
இங்க பாருங்க, ஒரு சீன்ல ஒரு கேரக்டர் சின்ன வயசுல பார்த்த ஒரு போட்டோவை அப்படியே ஞாபகம் வச்சு வரைறாங்க. இது கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லைன்னு ஒரு ரசிகர் சொல்றாரு. அதுக்கு பதிலா ஒரு பாஸ்போர்ட் போட்டோ திருகு போய் அது திரும்ப கிடைக்கிற மாதிரி வச்சிருந்தா இன்னும் நம்புற மாதிரி இருந்திருக்குமேன்னு சொல்றாரு. எவ்வளவு பிராக்டிக்கலா யோசிக்கிறாங்க பாருங்க.
இன்னொருத்தர் பாருங்க, டெக்னிக்கலா எவ்வளவு டீடைலா நோட் பண்றாருன்னு. 500வது எபிசோடுக்கு முன்னாடி இருந்த கதிர் டப்பிங் ஆர்டிஸ்டையே கூட்டிட்டு வாங்க, இப்போ இருக்கிறவர் ரொம்ப ஓவர் எக்ஸைட்டடா பேசுறாருன்னு சொல்றார். அதாவது கதை மட்டும் இல்ல, டப்பிங் வாய்ஸ் வரைக்கும் அவங்க கவனிக்கிறாங்க.
இது வரைக்கும் பார்த்ததுலே இதுதான் ரொம்ப ஹார்ஷான கமெண்ட்னு சொல்லலாம். எவ்வளோ ரொமான்டிக் சீன்ஸ் வச்சாலும் அது எல்லாமே மரணம் மாதிரி போர் அடிக்குது, சாரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சீரியலோட உயிரே ரொமான்ஸ் தான். அதுலயே திருப்தி இல்லைன்னா ரசிகர்கள் எவ்வளோ கோவப்படுவாங்கங்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம்.
சரி, ஒரு பக்கம் பயங்கரமான அன்பு, பாராட்டு, இன்னொரு பக்கம் கடுமையான விமர்சனம், கோபம். அப்போ இந்த ரசிகர்களோட இறுதி தீர்ப்பு என்ன? இது ஒரு சிக்கலான உறவு தான். அதை தான் இப்ப நாம புரிஞ்சுக்க போறோம். ஒரு ஃபைனல் ஸ்கோர் கார்டு மாதிரி இத பார்க்கலாம். அவங்க லவ் பண்ற விஷயங்கள் என்னென்ன? கேஆர் கெமிஸ்ட்ரி, எமோஷனல் சீன்கள், நீண்ட கால கதை சொல்லல். ஆனா அவங்க விமர்சிக்கிற விஷயங்கள் என்ன? பாதியில விட்ட கதை, ரொம்ப கம்மியான எபிசோட் டைம், நம்ப முடியாத காட்சிகள், போர் அடிக்கிற ரொமான்ஸ், ஏன் டப்பிங் பிரச்சனை வரைக்கும் இருக்கு. இதுல இருந்து அவங்களோட எதிர்பார்ப்பு எவ்வளோ அதிகம்னு புரியுது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? அவங்க அந்த ஷோவை வெறுக்கிறாங்களா? இல்லவே இல்ல. இதோட மூல காரணம் ஆழமான ஈடுபாடு, டீப் இன்வெஸ்ட்மெண்ட். யார் ஒரு விஷயத்தை ரொம்ப நேசிக்கிறாங்களோ அவங்க தான் அது இன்னும் பெஸ்டா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த ஆசையில வர்ற விமர்சனம் தான் இது.
அப்போ ஒரு முக்கியமான கேள்வியோட இதை முடிக்கலாம். ரசிகர்கள் இந்த அளவுக்கு நேரடியா தீவிரமா ஃபீட்பேக் கொடுக்கறது தான் இனி டிவியோட ஃபியூச்சரா இருக்க போகுதா? கதை எழுதுறவங்களும் டைரக்டர்களும் ரசிகர்களோட இந்த குரலுக்கு செவி சாய்க்க வேண்டிய காலம் வந்துடுச்சா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?